திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். இப்போ அங்கே வந்து பங்குனி உத்திர பெருவிழா கொண்டாட்டத்தில் ரொம்ப விமர்சையான பூஜைகள் நடந்துட்டு வருது. ஆனால் என்ன அப்படின்னா, அங்கே ஏற்பட்ட ஒரு குளறுபடியால் அங்கே வந்த பக்தர்கள் ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்காரு. திருவள்ளூர் வசந்தம் நகரை சேர்ந்தவர் தான் இந்த ராஜேந்திரன். அவரோட மனைவியோட அமுதவல்லியோட அங்கே சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக போயிருக்காரு. ஆனால் நீண்ட வரிசையில் நிற்க வச்சதன் அடிப்படையில் அவர் வந்து வெயிலில் வேறு ரொம்ப நேரம் நிற்க வச்சுருக்காங்க. அதில் அவர் மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிற வழியிலேயே அவர் இறந்துருக்காரு. இதுக்கு முழுக்க முழுக்க கோவில் நிர்வாகம் அங்கே அவங்க ஏற்படுத்துகிற அந்த பக்தர்களை எவ்வளோ சீக்கிரம் அவங்க சாமி தரிசனம் பண்ண வச்சு அவங்கள அனுப்பணும் அப்படின்ற விஷயத்தில் ஏற்பட்ட ஒரு குளறுபடி தான் அப்படின்னு சொல்லி செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
மிக வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி. பங்குனி உத்திரம் என்பது தமிழர்களுக்கு ஒரு பெரிய விழா. வடக்கே எப்படி ஹோலி என்று சொல்கிறோமோ அந்த பங்குனி மாத பௌர்ணமி என்பது வரக்கூடிய வசந்த காலத்தை வரவேற்கக்கூடிய ஒரு விழா. அதாவது புராணங்களை வரும்போது படிக்கலாம், மன்மதனை எரிக்கிறார் சிவபெருமான். அப்போ உயிருடைய படைப்பு இல்லாமல் அப்படியே நின்று போகிறது உலகமே, பிரபஞ்சமே இயங்காமல் போகிறது. அப்போ மீண்டும் மன்மதனை உயிர்ப்பிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு வசந்த காலம் என்று சொல்லக்கூடிய உயிர்ப்பின் அடையாளமாக இது பார்க்கப்படுகிறது. ஆனால் எல்லா கோயிலில், அது முருகர் கோயிலாக இருக்கலாம், பெருமாள் கோயிலாக இருக்கலாம், எல்லா கோயிலுமே பங்குனி உத்திரம் ஒரு சிறப்பான விழாவாக கொண்டாடப்படும். கோழி என்று வட மாநிலங்கள் கொண்டாடுவார்கள். அதனால் இப்படிப்பட்ட ஒரு பெரிய விழா நடக்கும்போது வரக்கூடிய லட்சக்கணக்கான பேரை எப்படி நிர்வாகம் செய்வது என்பதற்கான திட்டமிடல் இருக்கணும். இப்போ போன ஆண்டு பார்த்தீங்கன்னா கும்பமேளா நடந்தது, மகா கும்பமேளா உத்தரப்பிரதேசத்தில். உலக கிண்ண சாதனையாக 12 கோடி பேர் வந்து அந்த மகா கும்பமேளாவில் வந்து அந்த பிரயாகையில் நீராடிட்டு போயிருக்கிறாங்க. அது குறிப்பிட்ட நாளில் கிட்டத்தட்ட 1 கோடி பேர், ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாளில் 1 கோடி பேர் நீராடி போயிருக்காங்க. அதில் சரி பாதி பெண்கள். நீராடி போகக்கூடிய பெண்கள் அத்தனை பேருக்குமே வந்து உடை மாற்றுவதற்காக தற்காலிகமாக பாத்ரூம், துணிகளான பாத்ரூம் வசதி ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தது உத்தரப்பிரதேச அரசு. அப்போ 50 லட்சம் பேர்கள் வந்து நீராடி உடை மாற்றி போயிருக்காங்க. எந்த அசம்பாவிதம் நடக்கல, எந்த பிரச்சனையும் இல்லை. இவ்வளோ பெரிய கிரௌடு, யோசனை பண்ணி பாருங்க. அப்போ அந்த மாதிரி செய்ய முடியும் என்று சொன்னால் அதே போல மற்ற இடத்துல பண்ண முடியாதா? இப்போ திருப்பதியில் பார்த்தீங்கன்னா எத்தனை லட்சம் பேர் வராங்க ஒவ்வொரு நாளைக்கும். நீங்கள் திருப்பதியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா சுகாதாரம் இன்னும் பெரிய அளவில் க்ளீன் பண்ணிட்டே இருப்பாங்க, சுத்தமாகவே இருக்கும். அப்போ அதே போல எப்படி கிரௌட் மேனேஜ் பண்றது என்பதற்கான திட்டமிடல் ஒவ்வொரு கோயிலுக்கும் இருக்கணும். குறிப்பா இந்த மாதிரி விழாக்கள் சமயத்துல. இது வெய்யக்காலம் ஆரம்பிச்சாச்சு. பங்குனி உத்திரம் என்று சொன்னால் வெய்யக்காலம் வந்துடும்.
அப்ப வெயில்ல வந்து மணிக்கணக்கா 4 மணி நேரம் சாதாரணமாக 4 மணி நேரம் சாதாரணமாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலை திருவண்ணாமலை இருக்குன்னு சொல்றாங்க. இந்த திருவிழா நேரத்தில் வந்து 6 மணி நேரம் 7 மணி நேரம் வெயில்ல நிக்கணுமா பக்தர்கள்?
தேரடி வீதி வரைக்கும் கூட்டம்.
ஆமா, வெயில்ல நிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனோம்னா அந்த பிரகாரத்திலேயே கூட வெய்ய காலத்துல நடந்து போறதுக்கு வந்து எல்லாத்தையும் கம்பளங்கள் போடணும். மேட் சொல்லுவாங்களே, கயிறு மேட், தென்னை ஓலைகளால் மேட் போடணும்.
ஆமாம்
அல்லது இந்த கீழே வந்து அந்த பெயிண்ட் கோட்டிங் ஒன்று இருக்கும், வெள்ளை கலர்ல எடுக்கும். சில இடத்துல சீலிங்கில் அடிச்சிருப்பாங்க மாடியில்.
ஆமாம்.
அதே போல பெயிண்ட் கோட்டிங் அடிக்கணும். பண்ணுங்களேன். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கோயில் பணத்தை வாங்கி அரசாங்கத்துக்கு எதுக்கோ செலவு பண்றீங்கல்ல, அடிப்படை வசதிகள் பண்ணி கொடுத்தா என்ன? பக்தர்களால் தான் அந்த கோயில் சிறப்பு பெற்றிருக்கிறது. இப்ப திருவண்ணாமலை கோயிலுக்கு யாருமே வரல, அந்த கோயிலுக்கு சிறப்பா? லட்சக்கணக்கான பேர் கிரிவலத்துக்கு வருகிறார்கள், அது அந்த கோயிலுக்கு சிறப்பு. அப்ப இத்தனை லட்சம் பக்தர்கள் வருவதால் எந்த அளவுக்கு வந்து வருமானம் வருகிறது? டைரக்டா இன்டைரக்டா அரசாங்கத்துக்கு சுற்றுலா மூலம் வருமானம். அப்ப அதற்கான முன்னேற்பாடு அரசாங்கம் செய்யக்கூடிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கு இல்லையா? ஏன் செய்யல? ஆம்புலன்ஸ் வேணும், மயங்கி விழுந்திருக்காரு ஒருத்தர், உடனே ஆம்புலன்ஸ்ல கூட்டு போறதுக்கான ஏற்பாடு இருக்கணும் இல்லையா? இத்தனை லட்சம் பேர் வர்றதுக்கு எத்தனை ஆம்புலன்ஸ் வச்சிருக்கீங்க நீங்க? தண்ணி கொடுக்கறது ஏற்பாடு இருக்கணும். மயங்கி வந்தா தண்ணி கொடுக்கணும். எத்தனை இடத்துல நீங்க வாட்டர் can வச்சீங்க இத்தனை லட்சம் பேருக்கு? அப்ப அந்த திட்டமிடல் இல்லை. இதான் வருத்தமா இருக்கு. அதனால அந்த கோயில் அதிகாரிகளை கைது செய்யணும். என்ன பொறுத்த வரைக்கும் இத்தனை வருமானம் வருது, இத்தனை பேர் வராங்க தெரிஞ்சிருந்து எந்த விதமான முன்னேற்பாடும் செய்யாத காரணத்தினால் அந்த கோயில் அதிகாரிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட வேண்டும். அப்படி செய்தால் அதெல்லாம் சரியாகும். அதனால இப்ப பாருங்க, அந்த கோயிலுக்கு வந்து இப்ப வராங்க இல்லையா, உடனே வந்து இப்ப அந்த காலத்துல அவுரங்கசீப் காலத்துல நீங்களாம் படிச்சிருப்பீங்க, கோயிலுக்கு போறவங்களுக்கு வந்து ஒரு வரி போட்டார் அவுரங்கசீப், ஜிசியா படிச்சிருப்பீங்க.
ம். பிஸியா. ஆமாம்.
இப்ப திருவண்ணாமலைக்கோ அல்லது இது வேற ஏதோ கோயிலுக்கோ அரசாங்க கோயிலுக்கெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி திருவிழா காலங்களில் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன மாடர்ன் டே ஜிசியா ஒன்று வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து ஜிசியான்னு பேர் கிடையாது, வேற பேர் மட்டும் மாத்திருக்காங்க. அதுக்கு பேர் சிறப்பு கட்டணம்.
ம்
இதாவது ஒரு கட்டணம் ஏற்றிடுவாங்க. சும்மா திருச்செந்தூர்ல போனீங்கன்னா அந்த முக்கியமான திருவிழா அன்னைக்கு ஒரு 500 ரூபாய் ஏற்றி விட்டுருவாங்க. அந்த சிறப்பு கட்டணம் யார் உங்களுக்கு தானே போகுது. அப்ப சிறப்பு கட்டணம் வாங்க தெரிந்த கோயில் நிர்வாகத்துக்கு ஏற்பாடு செய்ய முடியாதா? பண்ணுங்களேன். ஆகவே நிர்வாக திறமையற்ற ஒரு கோளாறுபடி தான் இதுக்கு காரணம். அது நம்ம கவனிக்கணும். அதனால இது பாருங்க, இந்த அரசாங்கம் இந்த HRMC பற்றி பலமுறை நம்ம பேசியிருக்கோம். அரசு புகுந்த ஆலயங்கள்லாம் உருப்படாமல் போனதுங்கிறதுக்கு பல உதாரணம் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கோம். ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். இப்போ சமீபத்தில் நடந்த அண்ணாதுரையுடைய நினைவு நாள் அன்னைக்கு நெல்லையப்பர் கோயிலிருந்து அந்த அன்பர் ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தார். அதை பற்றி அப்புறம் தினமலர் பேப்பரில் கூட வந்தது.
ம்
அண்ணாதுரையுடைய நினைவு நாள் அன்னைக்கு தவச சாப்பாடு போடுறாங்கன்னா நெல்லையப்பர் கோயிலுக்குள்ளார, கேம்பஸ்குள்ளார. எந்த காசு எடுத்து போடுறாங்க? அந்த ஆலயத்து வருமானத்தை வச்சு போடுறாங்க. சரி, அது கூட நாங்கள் கடவுள் இல்லைன்னு சொன்னாரு, கடவுளை திட்டினாரு, கடவுள் மறுப்பு பேசினவர், அப்படிப்பட்டவருக்கு நீங்கள் நினைவு நாள் நடத்துறீங்க கோயில் பணத்தில் நம்ம கண்டனம் தெரிவிச்சிருக்கோம், அதை கூட பரவாயில்ல. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த உச்சிக்கால பூஜையை நிறுத்திவிட்டு அன்னைக்கு அண்ணாதுரை திவசம் கொண்டாடி இருக்கிறார்கள் நெல்லையப்பர் கோயிலில் அரசு, இந்த ஆலயம் HRMC. இதே போன்ற பல செயல்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. ஆகவே இது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு HRMC அணுகுமுறை எவ்வளவு அளவுக்கு மோசமாக இருக்கு என்று பாருங்க. இது ஒரு வருத்தம் தரக்கூடிய நிகழ்வு. இனிமேல் எந்த திருக்கோயிலும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காத அளவுக்கு சரியான திட்டமிடல், அதற்கான பிளானிங் HRMC பொறுத்தவரை செய்யப்பட வேண்டும் என்பது என்ற அந்த பாதுகாப்பு உறுதி செய்யக்கூடிய திட்டமிடல் இருக்க வேண்டும் என்பதற்கான ஒரு முன்னுதாரணமாக இந்த சோக செய்தி இருக்க வேண்டும் என்று சொல்லி.